Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளிக்கு பட்டாசுலாம் ஏற்கனவே போட்டு முடிச்சிட்டோம். நிறைய பேர் ஃபோட்டோவும் அனுப்பிச்சிருக்கீங்க, நான் இன்னும் ஷேர் பண்ணலை. இப்போது இந்த நோன்பு அமாவாசை அதை முன்னிட்டு நம்ம இந்த பூ கோலம் போட்டுக்கலாம். சாமந்தி பூ கோலம். நான் இது ஒன்று போட்டு காமிக்கிறேன். நீங்கள் இதே போல் ஆறு எட்டு அந்த மாதிரி போட்டுக்குங்க. இந்த மாதிரி ஒரு ரவுண்டு போட்டுட்டு இதை சுற்றியும் அந்த பூ வச்சு டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இந்த கோலம் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கோலம் போட five mm yellow colour, green colour ரெண்டுமே ஃபைவ் எம்எம் தான் எடுத்திருக்கேன். Yellow colour five mm, green colour five mm. எண்பதாம் நம்பர் ஒயர். நீங்கள் இந்த மாதிரி ஆரஞ்சு கலர் இருந்தாலும் போட்டுக்குங்க. எல்லோ கலரில் தான் போடணும்னு இல்லை. சாமந்தி பூ கலர் கலராக வரும்னு தெரியும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். வயலட் கலர் அந்த மாதிரி எந்த கலரில் வேணாலும் போட்டுக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் போட்டுக்குங்க. இந்த சாமந்தி பூ கோலம் போட, அதாவது ஒரு சாமந்தி போட மூன்று அடி ஒயர் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் எழுபதாம் நம்பர் ஒயர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டில் நம்ம இப்படி போட்டோம்னா ஒரு சிலருக்கு கொஞ்சம் புரியாது, கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் இப்படி போட்டு காமிக்க போகிறேன். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நான் ரெண்டு டைப்லேயும் போட்டு பார்த்தேன். அதை இப்படி போடுறதை விட இப்படி போடுறது ஈஸியாக இருக்குது. அதனால் நான் இந்த மாதிரி சொல்கிறேன். ஃபஸ்ட்டில் ஒயரை ரெண்டாக மடிச்சிடணும். ஒயரை இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு ரெண்டாக மடிச்சுட்டு ரெண்டு நுனியும் ஆள் கட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனி மேலேயும் வச்சுக்கணும். மேலே இருக்க ஒயரில் நாலு மணி எல்லோ கலர் கோக்கணும். நாலு மணி எல்லோ கலர் கோக்கணும் மேலே இருக்க ஒயரில்.
பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும்.
லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி கோக்கணும். இந்த நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயரை சமமாக வச்சுக்கோங்க.
இப்போது ரைட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும், லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோத்துருக்கேன், ரைட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். இந்த ரைட் சைடு ஒயரை லெஃப்ட் சைடு மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும், ரைட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். இந்த ஒயரை இந்த ரெண்டாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் போடணும். பதினோரு பூ பன்னெண்டு பூ போடணும். ஆனால் பதினோரு பூ போட்டுட்டு வாங்க. பன்னெண்டாவது பூ போடும்போது திருப்பணும். நீங்கள் பதினோரு பூ போடணும். ரெண்டு பூ போட்டுட்டோம், இன்னும் ஒன்பது பூ போட்டுட்டு வாங்க. ஈஸி தான், போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். நாலு மணி பூ ரெண்டு பூ போட்டு காமிச்சேன். உங்களை ஒன்பது பூ போட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன். மொத்தம் பதினோரு பூ போட்டிருக்கோம். பன்னெண்டாவது பூ போடும்போது ரைட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ நம்ம இப்படி தான் போட போகிறோம். இந்த சைடில் இப்படி வரும் பூ. நம்ம இப்போ உள் சைடு போட போகிறோம். இப்போ வேணும்னா நம்ம இப்படி திருப்பிக்கலாம். இப்போது ஒரு மணியில் ஒயர் இருக்குது. இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி எல்லோ கலர், ஒரு க்ரீன் கலர், அஞ்சு மணி கோக்கணும். ரெண்டு எல்லோ ஒரு க்ரீன், மறுபடியும் ரெண்டு எல்லோ, அஞ்சு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு எல்லோ ஒரு க்ரீன், ரெண்டு எல்லோ, மொத்தம் அஞ்சு மணி கோக்கணும். ஒரு மணியில் ஒயர் இருக்குது. ஃபஸ்ட்டு பூ வந்து ஆறு மணி பூ போட போகிறோம். இந்த அஞ்சாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும்.
கோலம் வந்து சிக்ஸ் எம்எம்மில் போட்டால் நல்லாயிருக்கும். இல்லாதவங்க ஃபைவ் எம்எம்மில் போடுங்க. இப்போ எனக்கு சிக்ஸ் எம்எம் இல்லை, அதனால நான் ஃபைவ் எம்எம் போடுறேன். அதுக்கடுத்து லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த பூ வந்து அஞ்சு மணி பூ. ஃபஸ்ட்டு ஆறு மணி பூ, ஒரு மணியில் ஆறு மணி பூ போட்டோம். இப்போ ரெண்டு மணியில் ஒயரை விட்டு அஞ்சு மணி பூ போட்டிருக்கோம். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போது ஆறு மணி பூ போட போகிறோம். மூணு மணியில் ஒயர் இருக்குது, மூணு மணி கோக்கணும். எல்லோ கலர் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போது அஞ்சு மணி பூ போட போகிறோம். மூணு மணியில் ஒயர் இருக்குது, ரெண்டு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதுக்கடுத்து இதுதான் சென்டரில் வரும். இப்போ இங்கே போட்ட மாதிரியே இங்கே ஒரு ஆறு மணி பூ கீழே ரெண்டு மணியில் ஒயரை விட்டு மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த மாதிரி ஆறு மணி பூ போடணும். அதுக்கடுத்து ஒரு அஞ்சு மணி பூ போடணும். அப்போவும் கீழே ரெண்டு மணியில் ஒயரை விட்டு அஞ்சு மணி பூ போடணும். அப்புறம் கடைசியாக இந்த ஒரு மணியில் இதே போல் ஒரு ஆறு மணி பூ போடணும். நான் இந்த ஆறு மணி பூ போடும்போது சொல்கிறேன், இந்த ஆறு மணி பூவும் அதுக்கடுத்து அஞ்சு மணி பூவும் இந்த ரெண்டு பூவும் இதை பார்த்தே இங்கே போட்டுட்டு வாங்க. போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். உங்களை இதை பார்த்தே இங்கே ஒரு ஆறு மணி பூ ஒரு அஞ்சு மணி பூ போட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன். கீழே ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு இந்த ரெண்டு பூவும் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். அதே ரைட் சைடு ஒயரில் ரெண்டு மணி எல்லோ, ஒரு க்ரீன், ஒரு எல்லோ கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். ரெண்டு மணி எல்லோ, ஒரு மணி க்ரீன், ஒரு அதுக்கடுத்து ஒரு எல்லோ கோத்துட்டு வாங்க, நான் கோத்துட்டு வரேன். ரைட் சைடு ஒயரில் ரெண்டு எல்லோ, ஒரு க்ரீன், ஒரு எல்லோ கோக்கணும்னு சொன்னேன். நாலு மணி கோக்கணும்னு சொன்னேன். ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது, நாலு மணி கோத்துருக்கோம். இங்கே ஃபஸ்ட்டு பூக்கு ஒரு மணியில் ஒயர் இருந்தது, அஞ்சு மணி கோத்தோம். இங்கே ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது, நாலு மணி கோத்துருக்கோம். இந்த நாலாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நம்ம இப்போது இப்படி திருப்பிக்கலாம். கீழே ரைட் சைடு ஒயரை ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஆறு மணி பூ தான் போட போகிறோம். அதுக்கடுத்து இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ரைட் சைடு ஒயரை மூணு மணியில் விட்டு எடுக்கணும். ஒன்று ரெண்டு மூணு, மூணு மணியில் விட்டு எடுக்கணும்.
இப்போ நாலு மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணி சேர்க்கணும். மூணு மணி மூணு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். அப்போ நாலு மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டு மணி எல்லோ கலர் கோக்கணும். நாலு மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோத்துருக்கோம். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ நம்ம இப்படி திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இந்த ரைட் சைடு ஒயரை இந்த க்ரீன் கலர் மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது. ரெண்டு க்ரீன் கலர் லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு க்ரீன் கலர் ரெண்டு எல்லோ கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு க்ரீன் கலர் ரெண்டு எல்லோ கலர் கோக்கணும்னு சொன்னேன், கோத்துருப்பீங்க. இப்போ இந்த நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரை கீழே மூணு மணியில் விட்டு எடுக்கணும். நல்லா கவனமாக பாருங்கள். ரைட் சைடு ஒயரை மூணு மணியில் விட்டு எடுக்கணும்.
லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி எல்லோ கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரை கீழே எடுத்து ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். மூணு மணியில் ஒயர் இருக்குது. இப்போ மூணு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு எல்லோ ஒரு க்ரீன் கோக்கணும். ரைட் சைடு ஒயரில் ஒரு க்ரீன் கோக்கணும். இந்த ரைட் சைடு ஒயரை இந்த ரெண்டாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த சைடு அந்த சைடும் மூணு மூணு மணி க்ரீன் கலர் இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. நடுவில் வந்து மூணு மணி எல்லோ கலர் இருக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஒரு மணியில் ஒயர் இருக்குது. நம்ம இப்படி திருப்பிக்கலாம், இப்படி திருப்பிக்கலாம். ஒரு மணியில் ஒயர் இருக்குது. லெஃப்ட் சைடு ஒயரில் அஞ்சு மணி க்ரீன் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் அஞ்சு மணி க்ரீன் கலர் கோத்துருக்கோம். இந்த அஞ்சாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒரு ஒரு மணியில் ஆறு மணி பூ போட்டிருக்கோம். இப்போ ரைட் சைடு ஒயரை இந்த மூணு மணியில் கோக்கணும். கோத்துட்டு இந்த இந்த ஒரு மணியில் ஒரு ஆறு மணி பூ போட்டுட்டு வந்து தான் இந்த பூ போட போகிறோம்.
இந்த மூணு மணிலையும் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த லெஃப்ட் சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த ரைட் சைடு ஒயரில் அஞ்சு மணி க்ரீன் கலர் கோக்கணும். கோத்துட்டாங்க, நானும் கோத்துட்டு வரேன். அஞ்சு மணி க்ரீன் கலர் இந்த ரைட் சைடு ஒயரில் கோக்கணும். கோத்துட்டாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இந்த ரைட் சைடு ஒயரில் அஞ்சு மணி க்ரீன் கலர் கோத்துருக்கோம். அதே ஒயரு இந்த கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணி ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போது நாலு மணியில் ஒயர் இருக்குது, ரெண்டு மணி கோக்கணும். சாரி, அஞ்சு மணியில் ஒயர் இருக்குது, ஒரு மணி கோக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அஞ்சு மணியில் ஒயர் இருக்குது, ஒரு மணி கோக்கணும். ஒரு மணி கோக்கும் போது எந்த சைடு ஒயரில் வேணாலும் கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரை இந்த பக்கத்தில் ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரு இந்த பக்கத்தில் ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். மூணு மணியில் ஒயர் இருக்குது, ரெண்டு மணி கோக்கணும். இந்த ரெண்டு மணி வந்து டபுள் பீட்ஸ் கூட கோத்துக்கலாம். இந்த ரெண்டு மணிலையும் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இது வந்து அஞ்சு மணி பூ போட்டிருக்கோம். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும், இந்த சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும்.
இல்லை ஒரு சைடு ஒயரில் மூணு மணி கோத்துட்டு அதில் ஒரு டபுள் பீட்ஸ் கோக்குறேன். அந்த சைடு ஒயரில் ஒரு மணி கோத்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு மணியில் இந்த சைடு ஒயரு குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது மூணு ஒயர் மூணு மணி கோக்கணும். இது கொஞ்சம் பெரிய ஒயராக இருக்குது. இதில் மூணு மணி கோத்துட்டு நாட் போட்டுடலாம். க்ரீன் கலர் மணி மூணு மணி கோக்கணும். இது கடைசி பூ போட போகிறோம். போட்டுட்டு நாட் போட்டுடலாம். இப்போது எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்துட்டு கட் பண்ணிவிடுங்க. மணியில் கோக்கும் போது இந்த நாட்டு உள்ளே போயிடும். அப்போ எங்கே நாட் போட்டோன்னே தெரியாது. ரெண்டு சைடு ஒயரையும் ரெண்டு சைடு மணிங்களை விட்டு எடுத்து கட் பண்ணிவிடுங்க. நாட் போட்டு உள்ளே இழுத்ததும் அந்த மணிக்குள்ளே ஒயர் முடி போயிடுச்சு. நாட் எங்கே போட்டோன்னே தெரியல பாருங்கள். அவ்வளோதான், அழகான சாமந்தி பூ போட்டு முடிச்சிட்டோம். இந்த மாதிரி ஏழு பூவும் வச்சு செட் பண்ணிவிட்டு நடுவில் நம்ம இந்த மாதிரி பாபா சாமி, உங்களுக்கு பிடிச்ச சாமியை நீங்கள் இப்படி உள்ளே வச்சுக்கலாம். அப்படி இல்லை இந்த மாதிரி விளக்கு வச்சுக்கலாம். பெரிய குத்து விளக்கு வச்சுக்கலாம். சின்ன சின்ன விளக்கு வேணும்னாலும் வச்சுக்கலாம். நம்ம விருப்பம்தான். இந்த மாதிரி டெக்கரேஷன் ஐட்டம்லாம் இருக்குது. இந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு அகல் வச்சு விளக்கு ஏற்றிக்கலாம். இதுக்குள்ளே வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ரவுண்டும் போட்டு வச்சுருக்கேன். இது நான் அடுத்த வீடியோவில் போட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.